ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். SSC constable GD previous year கொஸ்டினில் வந்து தேர்ட் கொஸ்டின் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் வந்து பாருங்கள், ஒரு மேஜையின் விற்பனை விலையானது அதன் கொள்முதல் விலையின் 25% என்றால் நஷ்ட சதவீதம் வந்து எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதில் வந்து 25% எடுங்க. 25% அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து 25 by 100. அப்போ என்ன வரும் அப்படின்னா 1/4 வரும் இல்லையா? ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் விலை அப்படிங்கிறது இந்த 4. ஓகே, அதுலேயே வந்து விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து 1 வந்து விற்பனை விலை. ஏன்னா வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா அதன் கொள்முதல் விலையின் 25% வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ இது ரெண்டுக்கும் உள்ள வேரியேஷன் என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து 3. ஓகே, அப்போ 3 இதுதான் வந்து நஷ்டத்து வந்து இதில் பார்த்தீங்களா? அப்போ 3/4 into 100. Okay, 1 25 3 into 25 75. 75% வந்து அவருக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா நஷ்டம் வந்துச்சு. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 2 பாருங்கள். பித்தளையில் இருக்கும் தாமிரம் மற்றும் துத்தநாகத்தின் விகிதம் வந்து 25:12, அதாவது 25:12 ஆகும் எனில் 370 கிலோ பித்தளையில் எவ்வளோ தாமிரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இதில் எவ்வளோ கிலோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 370. இது கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகே, 370 பை இது வந்து ரெண்டையும் நம்ம கொஞ்சம் ரேஷியோ எடுக்கிறது ரெண்டும் ஆட் பண்ணிக்கோ இல்லையா? இப்போ 25 + 37 என்ன ஆயிரும் அப்படின்னா 12 வந்து 37ஆக மாறிடும். ஓகே, 37 இன்ட்டு என்ன கேட்டிருக்காங்க, யாரோட கேட்டிருக்காங்க? தாமிரம் மற்றும் துத்தநாகத்தின். இங்கே வந்து தாமிரத்தோட கேட்டிருக்காங்க. தாமிரத்தோட எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 25. ஓகே, 25. அப்போ இங்கே 37, இதில் 37, வேணா 10,000, 250 கிலோ. ஓகே, இதே வந்து துத்தநாகத்தை கேட்டாங்கன்னா என்ன பண்ணிடும் வந்து இங்கே 12 வந்துடும். அப்போ 370 37 இன்ட்டு 12. ஓகே, இதில் போயிடுச்சுன்னா 10. அப்போ 10 இன்ட்டு 12 என்ன ஆயிரும்னா 120 kg ஆயிரும். அப்போ இப்போ நமக்கு அந்த ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 250. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 3. 18 ஆண்கள் ஒரு வேலையை வந்து 13 நாளில் முடிக்கிறாங்க அப்படின்னா அதே வேலையை வந்து 55 ஆண்கள் வந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. ஓகே, 18 என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து 13. ஓகே, ஸோ இப்போ 54 எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரைட், இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 54 நமக்கு தெரியாது இல்லையா, எத்தனை நாள் அப்படின்னு தெரியாது. இதில் நம்ம அடித்தோம் அப்படின்னா ஒரு 18 3 18. அப்போ 13 3/x இந்த மாதிரி வந்துடும் இல்லையா? இப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா x equal to 3/13. So இதுதான் வந்து இதுக்குண்டான ஆன்சர். ஆன்சர் வந்து 3. ஓகே, 3/13. ஸோ இந்த ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள்.
ஃபோர்த் கொஸ்டின். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்கெட் போடமாஸ் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம், குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஓகே, இதில் ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது பண்ணும் இல்லையா? இப்போ வந்து என்ன ஆயிரும், ஒரு 4 இங்கே வந்து நாங் நாங் 16. ஓகே, இங்கே வந்து என்ன பண்ணணும், இங்கே டிவைட் பை இருக்கும் 4, இங்கே என்ன வரணும் 6000. ஓகே, ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டிவைட் பண்ணோம் அப்படின்னா 4 6 4 24. அப்போ இங்கே என்ன பண்ணோம், ரெண்டுக்கும் 6 6 இருக்கா, 6 6 போயிடுச்சு. டிவைட் பை இதை வகுத்து எடுத்தோம் அப்படின்னா 1 வரும். ஓகே, அப்போ 19 இன்ட்டு 1 என்ன வரும் அப்படின்னா 19. இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் வந்து 3 தான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 5. ஒரு நாற்காலியின் குறிக்கப்பட்ட விலை ஒன்றா 5000 ஆகும். அதில் 10% மற்றும் எக்ஸ் சதவீதம் என்ற இரண்டு அடுத்தடுத்த தள்ளுபடி கொடுத்த பிறகு அந்த நாற்காலியோட விலை எவ்வளோ அப்படின்னா 3150 விற்கப்படுது. ஏன்னா எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தோம்னா இருக்கிறத வச்சு பண்ணோம் அப்படின்னா 5000 இருக்குது இல்லையா? 5000 இன்ட்டு இந்த 10% போயிடுச்சுன்னா 10% போனதுக்கப்புறம் மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்னா 90. ஓகே, 90 பை 100. அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா வந்து 3150. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கால்குலேட் பண்ணும்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் போயிடுது. ஓகே, இதில் 2 சைபர், இங்கே 2 சைபர் இருக்குது. இங்கே 50 அப்படியே இருக்குது. இங்கே 1 9 9 3 9 27, 5 9 45. ஓகே, 50 is to 35 இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா 10 7 5 35. ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த 10ல் 3% தள்ளுபடி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து 3 பை 10 இன்ட்டு 100. அப்போ இங்கே ஒரு சைபர், இங்கே ஒரு சைபர், 3 இன்ட்டு 10 30%. அப்போ 30% அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஓகே, ஆப்ஷன் நம்பர் 4 அதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்து பாருங்கள், 6 சம்மு. ஏ மற்றும் பி தனித்தனியாக ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 நாளும் 60 நாள் ஆகும். ஏ வந்து ஒரு வேலையை வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா 20 நாளில் முடிக்கிறான். பி வந்து ஒரு வேலையை வந்து 60 நாளில் வந்து முடிக்கிறான். ஓகே, ரெண்டு பேரும் வந்து தனித்தனியாக செய்யும்போது ரெண்டு பேரும் ஒன்றா, அவர்கள் ஒன்றாக அந்த வேலையை வந்து தொடங்கினார்கள். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு ஏ வந்து வேலையை விட்டு போயிடறாரு. ஓகே, அப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்றா அந்த வேலையை தொடங்குறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா செய்கிறாங்க. இது ரெண்டும் ஒன்றா அவர்கள் செஞ்ச வேலை. ஓகே, விட்டுட்டு பாதியில் என்ன பண்ணுறது, விட்டுட்டு போயிடறாரு. மீதமுள்ள வேலையை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து 12 நாளில் பி முடிக்கிறார். இந்த மீதி இருக்க இந்த வேலையை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 12 நாளில் வந்து பி வந்து முடிக்கிறான். ஓகே, ஸோ இதை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 20 is to 60. Okay, இங்கே என்ன போயிடும், 1 1:3 1:3 இந்த லெவலில் தான் இருக்குது இல்லையா? அப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பேர்த்தையும் நம்ம வந்து எடுக்கும் பொழுது இங்கே என்ன பண்ணிடுவோம், மீதி இருக்கிற வேலை பி இந்த வேலையை எவ்வளோ நாளில் செய்வான் அப்படின்னா வந்து 60 நாளில் செய்வான். ஏற்கனவே 12 நாள் முடிச்சிச்சுன்னா மீதி 48 நாள் இருக்குது. இது ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச வேலை. ஓகே, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச வேலைன்னா என்ன, 48/4 வந்துடும் இல்லையா, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச வேலை. அப்போ இங்கே ஒரு நாள் 4, மீதி இங்கே வந்து அப்படின்னா ஒரு நாள் 4, மீதி 8 இருக்கு இல்லையா, 8 அடித்தோம் அப்படின்னா 12. ஓகே, 12 இங்கே வந்து வந்துடும். ஸோ 12 நாட்கள் அப்படிங்கிறதா வந்து சரியான ஆன்சர். ஆப்ஷன் 4 12 அப்படிங்கிறதான் இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 7 பாருங்க. 4 எண்களின் சராசரி 52 ஆகும். முதல் 2 எண்களின் சராசரியானது மற்ற 2 எண்களின் சராசரியின் 3 மடங்காகும் எனில் முதல் 2 எண்களின் கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு எண்களோட சராசரி, 4 எண்களின் சராசரி, இந்த 4 எண் என்னதுன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்படி வச்சுக்குவோம், ஏபி. ஓகே, இங்கே வந்து சிடி. ஓகே, இந்த ஏபி வந்தோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல் 2 எண்களின் சராசரி இது மற்ற 2 எண்களின் சராசரியின் 3 மடங்காகும். அப்போ இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா 3000, இவங்க ரெண்டு பேர்த்தது ஒரு மடங்கு, இவங்களுக்கு வந்து 1, இவங்களுக்கு வந்து 3 மடங்கு. ஓகே, இது ரெண்டையும் நம்ம எடுக்கும்பொழுது என்ன ஆயிரும் அப்படின்னா 4. ஓகே, 4 இன்ட்டு இது வந்து ரேஷியோ. இது ஆவரேஜ் எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், 8 ரெண்டால் நம்ம பண்ணும்பொழுது 8, இது என்ன பண்ணோம், 4 இன்ட்டு இந்த இது பார்த்தீங்களா 4 52. ஓகே, 4 இன்ட்டு 52. ஓகே, இது வந்து டோட்டலாக எல்லாத்துக்கும் இருக்குது. இங்கே என்ன கேட்டிருக்காங்க, முதல் 2 எண்களோட கூட்டுத்தொகை தான் கேட்டிருக்காங்க. அப்போ முதல் 2 ரகம் என்னென்னா அவங்களுக்கு என்ன, ஒரு 3 இன்ட்டு 2 ஈக்குவல் டு 6. ஓகே, இங்கே போட்டுக்குவோம் 3 இன்ட்டு 2 6. இப்போ எடுத்தோம் அப்படின்னா 8. ஓகே, 8 இன்ட்டு சாரி 4 இன்ட்டு 52 பை 8 இன்ட்டு 6. ரைட், இதை அடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இங்கே வந்து 1 2 3. ஓகே, 53 சாரி 52 இன்ட்டு 3 இது நம்ம எடுத்தோம் அப்படின்னா 156 156. இதை நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 156 தான் வந்து சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 8. அடுத்தது ஒரு திரைப்பட <clears throat> டிக்கெட்டின் விலை வந்து 18% உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த டிக்கெட் விலை உயர்வால் பார்வையாளர்களின் எண்ணிக்கையானது 25% வந்து குறைந்துள்ளது எனில் வருமானத்தில் ஏற்படும் பாதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி. ஸோ எவ்வளோ டிக்கெட் உயர்ந்திருக்கு அப்படின்னா 8% வந்து உயர்ந்துள்ளது. ஓகே, எவ்வளோ எண்ணிக்கை மாறியது குறைந்துள்ளதுன்னா வந்து 25%. ஓகே, அப்போ 25 இன்ட்டு 8 பை 100. ஓகே, ஸோ இங்கே வந்து சாரி 18%. ரைட், இதை நம்ம எடுத்தோம் அப்படின்னா மைனஸ் 7. ரைட்டா, 18ல் 25ல் 18 போகும்போது 7, இங்கே வந்து மைனஸ் இருக்குது, நம்ம வந்து மைனஸ் 7 போட்டோம். இங்கே அடுத்தது வந்து மைனஸ், இங்கே வேணால் 4, ஒரு 4, இங்கே வந்து 1, இங்கே என்ன இருக்கும் அப்படின்னா 1 இருக்குது இல்லையா? அப்போ 18 4 4 4 16. ஓகே, மீதி 2 புள்ளி 0. இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா 0 ஆயிரும். இங்கே வந்து 5 6. அப்போ 4 by 4.5. Okay, அப்போ மைனஸ் 11.5 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகே, நான் மைனஸ் 11.5 எங்கே இருக்குது? இங்கே வந்து 1 மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, மைனஸ் 11.5 அப்படிங்கிறது தான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். 11.5ங்கிறது தான் அவ்வளோ குறை வந்து ஏற்பட்டிருக்கு. அடுத்தது ஒரு கோளத்தின் ஆரம் 4.2 சென்டிமீட்டர் ஆகும் எனில் அக்கோளத்தோட கன அளவு என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கோளத்தோட கன அளவு 4/3 pi r cube. Okay, இப்போ 4/3 into 22.7 22 by 7 into 4.2 இல்லையா? அப்போ 42 by 10 into 42 by 10 into 42 by 10. Okay, so இதை நான் வந்து கலர் சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 6 வந்துடும். ஓகே, 1 இங்கே 1 2 ஆயிரும். அப்போ இது அப்படியே மீதி இருக்கும். 4 22 இன்ட்டு 2 இன்ட்டு இந்த 42 இன்ட்டு 42 என்னவாயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1764. இப்போ கீழே வந்து 3 சைபர் வந்துடும் இல்லையா? இப்போ இதை நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து இங்கே 1 4 2 மீதி 2 மீதி 2 ஐநாங் 20. ஓகே, 0. இப்போ இங்கே அடித்தோம் அப்படின்னா 125 வரும். ரைட். ஸோ நம்ம வந்து இதை முழுசாக நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா வந்து இது ரெண்டையும் பண்ணும்போது 22 ஒரு தடவை சேஞ்ச் பண்ணிக்கோ. 22 இன்ட்டு 1764. ஸோ இது என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து 38,808 டிவைடட் பை 125. ஸோ இதை நம்ம கால்குலேட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 310.46. ஓகே, 310.46 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி. ஓகே, இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 10. ஸோ இது பாருங்கள். ஓகே, 880 plus 41 divide by 14 into 84 minus 26. Okay, so இதை நம்ம இதை எடுத்துக்குவோம். இதை எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து 41 divide by 14 into 84. Okay, so இதை நம்ம வந்து அடித்தோம் அப்படின்னா 6 6 14 84. ஓகே, இப்போ இதை நம்ம வந்து கால்குலேட் பண்ணுவது 41 இன்ட்டு 6 246. ஓகே, ஏற்கனவே என்ன இங்கே இருக்குது அப்படின்னா மைனஸ் 26. இதில் மைனஸ் 26 போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆயிரும்? 220. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 880 இருக்குது. ஓகே, 880 0 0 மீதி 1 11 1100 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் 2 1100 அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 11.
6 நண்பர்களின் சராசரி உயரம் 144 சென்டிமீட்டர் ஓகே ஆகும். 150 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட ஒரு சிறுவன் அக்குழுவிலிருந்து வெளியேறுகிறான் எனில் புதிய சராசரி உயரத்தை வந்து கண்டறிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, முதல்ல வந்து 144 சென்டிமீட்டர் அதை வந்து நம்ம பண்ணோம் 6 பேர் இல்லையா? இதை நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா வந்து 6 4 24, இங்கே வந்து 6 4 24, 6 வரும், மீதி 2 8. ஓகே, 864. இங்கே வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஆளோட எவ்வளோ அப்படின்னா 150. அப்போ 6 1 சாரி 4 1 7, 714. ஓகே, இப்போ 714. இப்போ எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா 5 பேர். 5 பேர்த்தோட ஆவரேஜ் நம்ம எடுக்கணும் இல்லையா? இப்போ ஓரஞ்சு 5, மீதி 2 1 4. ஓகே, 20, மீதி 1. ஓகே, 14, 2, இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா 10, மீதி 4. ஓகே, புள்ளி 8, 8 40, ரைட், 0. அப்போ 142.8 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஆப்ஷன் 2 இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 12 பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் 12 ஒரு குறிப்பிட்ட தொகையானது ஆண்டுக்கு ஒரு முறை கூட்டப்படும் முறையில் ஆண்டுக்கு 30% கூட்டு வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளில் வந்து 9464 என ஆகிறது எனில் அந்த தொகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இங்கே என்ன பார்த்தோம் அப்படின்னா 30% எப்படி எவ்வளோனா ஓகே, இது என்ன ஆயிரும் 3:10 இந்த மாதிரி ஆயிரும் இல்லையா? ஓகே, ஸோ 3:10. இப்போ 100க்கு வந்து 10 ஆயிடுது. அப்போ 130 ஆகும் பொழுது என்ன ஆயிரும் அப்படின்னா இங்கே வந்து 13 ஆயிரும் இல்லையா? ஸோ இது நம்ம வந்து ஸ்கொயர் பண்ணும் பொழுது 10 ஸ்கொயர், இங்கே வந்து என்ன ஆயிரும் 13 ஸ்கொயர். ஓகே, ஸோ அப்போ என்ன ஆயிரும் 100, இங்கே வந்து 13 169. ஓகே, ஸோ இப்போ நம்ம கால்குலேட் பண்ணும்போது இங்கே என்ன ஆயிடுது அப்படின்னா 2 ஆண்டுகள் தொகை இங்கே இருக்குது பார்த்தியா, 9464 டிவைடட் பை 169 இன்ட்டு 100. ஓகே, ஸோ இதுக்கு இன்னும் நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 900 464. ஓகே, 169. இப்போ 5 169 என்ன ஆயிரும்னா 845. ஓகே, மீதி இதில் என்ன 1, இங்கே வந்து 1 0, இங்கே வந்து 1 வரும், மீதி இந்த 4 இங்கே வந்துடும் இல்லையா? அப்போ 6 169 என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து 1014 வரும், 0 ஆயிரும். அப்போ 59 சாரி 56 இன்ட்டு இங்கே என்ன ஆயிருக்கு அப்படின்னா 100 இருக்குது. 5600 அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். Okay, option number 2.
ஸோ இதில் பாருங்கள், ஒரு பொருளின் குறித்த விலை 28,500 மற்றும் அதன் விற்பனை விலை வந்து 15,675 எனில் தள்ளுபடி சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்குவோம். ஓகே, 28,500 இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா 15,675. ஓகே, ஸோ நம்ம வந்து 25ஆல் இதை நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இங்கே வந்து இது வந்து 1140. ஓகே, ஸோ இது என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து 627. இதை இன்னும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா வந்து 380. ஓகே, இது என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து 209. ஓகே, இது வந்து <clears throat> குறித்த விலை, இது வந்து என்னது குறித்த விலை. அதுக்கப்புறம் வந்து விற்பனை விலை, இது வந்து என்னது விற்பனை விலை. ரெண்டுக்கும் உள்ள வந்து வேரியேஷன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து 180 209 1 7 1. ஓகே, அப்போ இது என்ன அப்படின்னா வந்து 171. இதோட விற்பனை விலை குறித்த விலை வந்து போட்டோம் அப்படின்னா 380 இன்ட்டு 100. ஓகே, ஸோ <clears throat> இதை நம்ம வந்து அடித்தோம் அப்படின்னா இந்த இதுக்கு 0 0 போயிடும் இல்லையா? இதை அடிக்கும் பொழுது நமக்கு என்ன ஆயிரும் 9 இங்கே 2. ஓகே, அப்போ மொத்தமாக வந்து நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னா வந்து 45. ஓகே, இது வந்து 2 45% தான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். ஓகே, ஸோ 45% என்ன எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் 4 வந்து 45%. ஸோ கொஸ்டின் நம்பர் 14, கொள்முதல் விலைக்கும் விற்பனை விலைக்கும் இடையான வித்தியாசம் 264. லாப சதவீதம் 33% எனில் அதன் விற்பனை விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100. ஓகே, 100%. அதில் வந்து லாப சதவீதம் எப்படி அப்படின்னா 33. ஓகே, அப்போ மொத்தமாக வந்து 133% என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, இப்போ இதில் 33% எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 33. ஓகே, 264. ஸோ இதை நம்ம பண்ணோம் அப்படின்னா வந்து 11 3. ஓகே, 11 3 33. இங்கே வந்து 2 மீதி 4 4 4 11 44. ஓகே, அப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து 24 இங்கே வந்து 3 இல்லையா? அந்த மொத்தமாக நம்ம எத்தனை பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும்? 133% கண்டுபிடிக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த 24/3 ஓகே இன்ட்டு மொத்தமாக நான் எத்தனை பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும்? 133 ரைட்டா? ஸோ நம்ம இதுக்கு நம்ம எடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை வரும் அப்படின்னா 7 3 1 8 3 24. ஓகே, 8 8 133 இன்ட்டு 8 324 மீதி 2 3 34 6 மீதி 2 1 8 0. ஓகே, 1064 அப்படிங்கிறதா ரூபாங்கிறதா சரியான விற்பனை விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1064. ஆப்ஷன் 2 அப்படிங்கிறதா வந்து இதுக்கு சரியான ஆன்சர்.
அடுத்தது ஒரு எண்ணில் இருந்து 25 கழித்தா அவ்வெண்ணானது அதன் 50% ஆகிறது எனில் அந்த எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே, இப்போ 50% எவ்வளோ அப்படின்னு நம்ம <coughs> பார்த்தோம் அப்படின்னா 50/100. ஓகே, ஸோ இது என்ன ஆயிரும் அப்படின்னா நமக்கு ஈக்குவல் டு இங்கே வந்து 50,000 இல்லையா? 50 100 இன்ட்டு 50/100 இதுவும் போயிடுச்சு அப்படின்னா மீதி நமக்கு 50 கிடச்சிரும். ஓகே, 50 நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா 25 அப்படின்னு ஆகுது. ஓகே, 50% அப்படிங்கிறது நமக்கு வந்து 20 ஆகுது. இதே வந்து 100% என்ன ஆயிரும் நமக்கு வந்து 20 ப்ளஸ் இங்கே 50 இல்லையா, இது என்ன ஆகுது 25 25 50 கிடச்சிரும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். அந்த எண் எது எது அப்படின்னா 50. அடுத்தது 16வது கொஸ்டின், ஒரு நபர் முதல் 11 கிலோமீட்டர் தூரத்தை 60 நிமிடத்திலும் அடுத்த 22 கிலோமீட்டர் தூரத்தை வந்து 30 நிமிடத்திலும் கடக்கிறார் எனில் மொத்த பயணத்தோட அவர் சராசரி வேகம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, சராசரி வேகம். ஓகே, இதோட என்ன அப்படின்னா மொத்த தொலைவு பை மொத்த நேரம். ஓகே, மொத்த நேரம், மொத்த தொலைவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 11 கிலோமீட்டர் இன்ட்டு இது 11 கிலோமீட்டர் ப்ளஸ் 22. ஓகே, மொத்த நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 60 நிமிடங்கள், இங்கே வந்து 30 நிமிடங்கள். அப்போ வந்து 33/60. ஓகே, இது வந்து நிமிடங்களில் இருக்குது. இதை நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா வினாடியில் வந்து கன்வெர்ட் பண்ணோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா நமக்கு கீழே சாரி இங்கே வந்து 90, இது வந்து வினாடியில் நம்ம மாற்றணும் அப்படின்னா 60. ஓகே, இங்கே வந்து என்ன ஆகிடும் 6 6 போயிடும். இங்கே வந்து ஸோ இதை நம்ம அடித்தோம் அப்படின்னா வந்து 3, இங்கே வந்து 2 இருக்கும். ஓகே, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33 3/2ன்னு இருக்குது. இங்கே வந்து 2 போயிடுச்சு அப்படின்னா இதோட நம்ம பெருக்கல் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அப்படி பார்த்தோம் அப்படின்னா 66/3, இதை அடித்தோம் அப்படின்னா 22. ஓகே, 22 கிலோமீட்டர் பை ஹவர் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 17. ஸோ 17 கொஸ்டின் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையானது தனி வட்டி வீதத்தில் 8 ஆண்டுகள் மற்றும் 6 மாதங்கள் அத்தொகையானது 3 மடங்கு எனில் வருடாந்திர வட்டி வீதம் என்ன அப்படின்னு சொல்லி 8 ஆண்டுகள் வந்து அதுக்கப்புறம் 6 மாதங்கள், 6 மாதங்கள் நம்ம எப்படி வச்சோம் அப்படின்னா 12ஆல் டிவைட் பண்ண போகிறோம். 1/2. ஓகே, 1 8 8 2 8 16, 17/2. ஓகே, இது என்ன ஆகுன்னா n equal to 17/2. Okay, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையானது எத்தனை ஆகுதுன்னா இந்த 8 6 மாதங்களில் என்ன ஆயிடுதுன்னா 3 மடங்காக ஆகுது. ஓகே, இது ரெண்டுக்கு உள்ள வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2. ஸோ இதுதான் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? அப்போ PNR by 100. Okay, PN அப்படின்னா இந்த 1. ஓகே, ஆர் வந்து நமக்கு வந்து என்னன்னு தெரியாது. என் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 by 17/2. Okay, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறு நம்ம வந்து 100 இங்கே வச்சுக்குவோம். எஸ்ஐ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2, ரைட்? ஸோ இங்கே வந்து ஸோ இந்த இதை எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு போயிடும். இதை 17 ஆர் அப்படியே வச்சுக்கலாம். இங்கே வந்து 2 இன்ட்டு 2 இன்ட்டு 100. அப்போ 17 R equal to 400 இருக்கும். அப்போ ஆர் ஈக்குவல் டு என்ன நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அப்போ 400, ஓகே, நம்ம வந்து 17 நம்ம இதை எடுத்தோம் அப்படின்னா வந்து ஓகே, இங்கே வந்து 3000, 34 34, மீதி வந்து 6000. ஓகே, 3 51. ஓகே, இதில் 9 0, இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா 0.5. இது வரலும் நம்ம வச்சுக்குவோம். அப்போ இதில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து 23.5% அப்படிங்கிறதா இதுக்கு சரியான ஆன்சர். ஓகே, 23.5 எதில் இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் 7 தான் இருக்குது. 23.5 அப்படிங்கிறது சரியான ஆன்சர். நம்பர் 19 பாருங்கள். இரண்டு எண்கள் வந்து 11:13 என்ற விகிதத்தில் இருக்கிறது. அவற்றின் ஹெச்சிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா 7 எனில் அந்த எண்களை வந்து கண்டுபிடிங்க. ஓகே, ஸோ இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 11:13. இது என்ன ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டு எண்ணோட ஒரு காமனான ஃபேக்டர் தானே. அப்போ இதுக்கு வந்து நம்ம எக்ஸ் எக்ஸ்ன்னு வைக்கிறோம். 11 into 7, 13 into 7. அப்போ இது என்ன 77 is to 91. Okay, so இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். ஆப்ஷன் 2, 77 மற்றும் 91 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது 20 லாஸ்ட் கொஸ்டின். இங்கே வந்து ஒரு இடையில டிவைட் பை இருக்கும். இப்போ வந்து 16 into 9 plus 4 minus 13 into 14 by 50 minus 12 plus 2. First நம்ம இது பண்ணுவோம். இது பண்ணோம் அப்படின்னா வந்து 12 12 12 என்ன ஆகும்னா 24 ஆயிரும். ஓகே, 24ல் 50ல் 24 மைனஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே இதெல்லாம் போக வந்து 26 வந்து மீதி இருக்கும். இதெல்லாம் சேரும்போது என்ன வந்து 13 ஆயிரும். ஓகே, 13 16 into 13. So நம்ம வந்து இதை நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 208 வந்து கிடைச்சிரும். ஓகே, 13 இன்ட்டு 14 இதை நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா வந்து 182 வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து மீதி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 26 இருக்கும். அப்போ 26 பை 26 நம்ம ரெண்டையும் வந்து அடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மீதி இருக்கிறது 1 தான். ஸோ வந்து 20க்கு வந்து ஆப்ஷன் 4 தான் வந்து சரியான ஆன்சர்.